இது போட்டு இன்ஃபெக்ஷன் வரக்கூடாது. யார் யாரோ உள்ளே போய் பார்த்துட்டு வந்துட்டு போய் வந்து பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. வாங்க வந்து பாருங்கள், வாங்க வந்து பாருங்கள், வந்து பாருங்கள். இது என்ன எக்ஸிபிஷனா? இது வந்து பாருங்கள், வந்து பாருங்கள். ஐயோ, ஐயாவுடைய உயிர்,
உயிர்
ஒரு ஐயாவுடைய உயிர், ஐயாவுடைய உயிர் பாதுகாப்பை யார்
பாதுகாப்பு
அங்கே நான் அங்கே இருக்கிறப்போ காரிடாரோட அங்கே கூட வரமாட்டானுங்க.
காரிடார்.
காரிடார் அங்கே கூட வரமாட்டானுங்க, விடமாட்டேன். நான் பாதுகாப்பு ஐயா பாதுகாப்பு கருதி நேரே கதவை தட்டணும். நேரே உள்ள போய் ஐயாவை தூங்க விட மாட்டானுங்க. பாத்ரூமில் இருக்காரு ஐயா. போனேன், என்னையா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஐயாவுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா தொலைச்சி போட்டு விடுவேன். நான் சும்மா இருக்க மாட்டேன். வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கானுங்க. மனசில் அப்படி ஒரு வெறி கோபத்தில் இருக்கிற நான் ஐயாவை வச்சு ட்ராமா பண்ணிக்கின்னு நாடகம் ஆடிட்டு இருக்கானுங்க. துப்பு இல்லாதவனுங்க. இது ஒரு சாதாரணமாக ஒரு மாடு மேய்க்கிற சிறுவன், படிக்காத ஒரு மாடு மேய்க்கிற சிறுவன் கூட இப்படிப்பட்ட சொற்களை, இப்படிப்பட்ட வார்த்தைகளை, இந்த இப்படிப்பட்ட கோபத்தை, கோபம் கலந்த சொற்களை கொட்டியிருக்க மாட்டான். அதனால தான் நான் முன்போய் நிர்வாகக்குழுவிலே சொன்னேன், இவருக்கு தலைமை பண்பு இல்லை அப்படின்ட்டு, லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் இல்லை அப்படின்னு. அந்த சொன்னதும் அந்த கூட்டம்லாம் முடிஞ்சு போச்சு. 20 பேர் கொண்ட, அப்போ 19, அப்போ இப்போ 20, 19 பேர் கொண்ட நிர்வாகக்குழு கூட்டத்திலேயே சொன்னேன், இவருக்கு நிர்வாகக்குழு இல்லை, அது நிர்வாக லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் இல்லை, தலைமை பண்புகள் இல்லை அப்படின்னு சொன்னேன். அது இப்போ இந்த பேச்சு நான் ஆஞ்சியோகிராம் பண்ணிக்க யாரும் தெரியாமல் போய் பண்ணிக்கிறதுக்கு போனேன். அதே அப்படியே வெளிச்சத்துக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற தலைவர்கள், இயக்கங்கள் எல்லாம் எனக்கு ஆறுதல் சொன்னாங்க, வாழ்த்து சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அவர்களுக்கெல்லாம் நன்றி சொல்லி நான் அறிக்கை விட்டேன், தொலைபேசியில் சொன்னேன். ஆக ஒரு தலைவர் என்று சொன்னால் யார் வேணாலும் வரலாம், அனுமதியோடு பார்க்கலாம், பேசலாம். நான் அப்படிப்பட்ட இன்ஃபெக்ஷன் வர்ற அளவுக்கு எனக்கு வியாதியும் இல்லை. அவங்க கொண்டு வர வியாதியை எனக்கு கொடுக்க முடியாது. அப்படி அவ்வளோ பேர் நான் 80 பேருக்கு மேலே பார்த்தேன். பார்த்துட்டு அப்புறம் சென்னையில் வந்து ஒரு 2 நாள் ஓய்வு எடுத்துட்டு நேற்றைக்கு மறுநாள் வந்தோம். இப்போ வழக்கம் போல் உங்களை சந்திக்கிறோம். இன்னொன்று நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், பாட்டாளி மக்கள் கட்சியை தோற்றுவித்தது உழைப்பு என்பது அதனுடைய சொந்தக்காரன் உரிமை என்ன நான் 96,000 கிராமங்களுக்கு போய் ஓடி ஓடி உழைத்து வியர்வையை சிந்தி தண்ணி வெண்ணெய் இல்லாமல் இந்த இயக்கத்தை வளர்த்துட்டு இப்போ அதே பேரை வச்சுட்டு அதே கொடியை வச்சுட்டு.